Hello friends, welcome to our channel. இப்போ வந்து கோடைக்காலம் நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ இப்போது வத்தல் ரொம்ப ஃபேமஸ், ரொம்ப எல்லாத்துக்கும் ஃபேவரட்டான கத்திரி வத்தல், மிளகா வத்தல் எப்படி செய்கிறதுன்னு தான் நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க போகலாம். கத்திரிக்காயை இந்த மாதிரி நறுக்கி, வெறும் ப்ளைனாக கத்திரிக்காயை நறுக்கி வெயிலில் ஒரு நாள் காய வச்சுருங்க. காய வச்சதுக்கப்புறம் அதில் வந்து தேவையான அளவு தண்ணி ஊற்றி உப்பு போட்டு நம்ம அதை வேக வைக்க போகிறோம். நீங்கள் குக்கரில் ஒரு விசில் வச்சாலும் சரி, அடுப்பில் வச்சாலும் சரி, நான் வந்து வெளியில் வந்து நிறைய கத்திரிக்காய் வத்தல் போடுறதுனால விறகடுப்பு வெளியில் வந்து விறகு பற்ற வச்சு விறகடுப்பில் செஞ்சு காமிக்கிறேன். இப்போ நம்ம கத்திரிக்காயை அடுப்பில் வச்சாச்சு. ஆல்ரெடி இந்த கத்திரிக்காயை வந்து வெயிலில் சும்மா நறுக்கி போட்டு நீங்கள் காய வச்சுட்டு அடுத்த நாள் வந்து அந்த காஞ்ச கத்திரிக்காயில் தண்ணி ஊற்றி உப்பு போட்டு இந்த மாதிரி வேக வைக்கிறோம். ஆல்ரெடி வந்து வெயிலில் காஞ்சனால கத்திரிக்காய் வந்து ஃபாஸ்ட்டாகவே உங்களுக்கு குக் ஆயிரும். குக்கர்லலாம் வைக்கிறதோட இந்த மாதிரி அடுப்பில் வைக்கிறது ஒரு தனி டேஸ்ட்டு. இப்போ பாருங்கள், கத்திரிக்காய் நல்லா ஒரு 2 கொதியிலே வெந்துருச்சு. வெந்ததுக்கப்புறம் நம்ம என்ன செய்ய போகிறோம், இந்த கத்திரிக்காயை நல்லா வெந்து அந்த இதெல்லாம் தண்ணியெல்லாம் வடிகட்டிடணும். நீங்கள் எந்த மாதிரி கத்திரிக்காய் சூஸ் பண்ணணும்னா முத்தின கத்திரிக்காயாக இருந்தால் வந்து ரொம்ப நல்லது, வத்தல் நல்லாயிருக்கும். அதே சமயம் பிஞ்சு கத்திரிக்காயாக இருந்தாலும் வத்தல் டேஸ்ட்டாக தான் இருக்கும். இப்போ வெயிலில் நம்ம அந்த வடிகட்டினதை வந்து இந்த மாதிரி ஒரு துணி ஏதாவது ஒன்று விரித்து நல்லா வெயிலில் இப்படி தனித்தனியாக காய வச்சுருங்க. இது வந்து இப்போ அடிக்கிற வெயிலுக்கு ஒரு 2 நாளில் சூப்பராக காஞ்சிரும். இப்போ நான் வந்து இந்த வத்தலை காய வச்சுருக்கேன். அதே மாதிரி காய வச்சதுக்கப்புறம் அந்த வத்தல் எப்படி இருக்கும் அதுவும் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போது இது காஞ்ச வத்தல். இதை டேரெக்டாக நீங்கள் வறுத்தும் சாப்பிட்லாம், வத்த குழம்புக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இன்னொரு வத்தல் சொல்லியிருந்தேன் இல்லையா, மிளகா வத்தல், அதுவும் எப்படின்னு உங்களுக்கு இப்போ போடுறது மெத்தடும் நான் காமிக்கிறேன். இந்த வத்தலை நீங்கள் குழம்பு செஞ்சாலும் டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு தயிர் சாதம், சாம்பார் சாதத்துக்கு சும்மாவே நம்ம ஆயிலில் ஃப்ரை பண்ணி வறுத்து சாப்பிட்டாலும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இன்னொரு வத்தல் சொல்லியிருந்தேன் இல்லையா, அது வந்து மிளகா வத்தல். ஆல்ரெடி இது நான் செஞ்சுட்டேன். எப்படி செஞ்சுருக்கேங்கிற செய்முறை விளக்கத்தையும் நான் வந்து உங்களுக்கு இந்த வீடியோவில் காமிக்கிறேன். ரொம்ப சிம்பிளான ஸ்டெப் தான். நீங்கள் வந்து செஞ்சீங்கன்னா டேஸ்ட் வந்து உங்கள் எல்லாத்துக்குமே கட்டாயம் பிடிக்கும். வீட்டில் இருக்கவங்கள்ட்ட நீங்கள் ஆல்ரெடி நிறைய பேருக்கு இந்த மெத்தட் தெரிஞ்சிருக்கலாம், நான் தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இப்போ அடிக்கிற வெயிலுக்கு சூப்பராக உங்களுக்கு ஒரு 1 டேலே காஞ்சிரும். பச்சை மிளகா இந்த மாதிரி நல்லா பிஞ்சு பச்சை மிளகாயை செலக்ட் பண்ணிக்கோங்க. இதுதான் நல்லா காரமாக இருக்கும். நடுவில் நறுக்கணும், அதாவது பச்சை மிளகாயோட அடி, அதாவது ஒல்லியாக ஆரம்பிக்கிற பகுதிக்கு அடுத்து நீங்கள் நறுக்குனீங்கன்னா அந்த விதை வந்து வெளியில் வராது. பச்சை மிளகாயோட காம்பு இருக்க சைடு நறுக்குனீங்கன்னா எல்லா விதையும் வெளியில் வந்துடும். ஸோ பச்சை மிளகாயோட அந்த அடிப்பகுதியில் வந்து லைட்டாக ஒரு நடுவில் ஒரு கீறல் போட்டுடணும். ஒரு 2 இன்ச்சு டு 1 இன்ச்சுக்கு நீங்கள் கீறினீங்கன்னா அந்த விதை வெளியில் வராது. இது எதுக்காக நம்ம கீறோன்னா அந்த உப்பு நம்ம போடுறதெல்லாம் இந்த மிளகாவில் சாடுறதுக்காக தான். இது நீங்கள் கூழுக்கு கூட, கூழ் இப்போ ராகி கூழ்லாம் நம்ம வீட்டிலே செய்கிறோம் இல்லையா, அதுக்கு வறுத்து சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். உப்பு அண்ட் தயிர் ரெண்டும் போட்டு நல்லா குலுக்கி விடுங்க. தயிர் நல்லா கெட்டி தயிராக இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். இதை நம்ம ஒரு 3 நாளைக்கு இந்த மாதிரி டப்பாவில் போட்டு குலுக்கிட்டு 3ஆம் நாள் கழித்து வெயிலில் வேக, அதாவது காய வச்சோன்னா சூப்பரான வத்தல் ரெடி. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.